Hi friends, welcome to Made with Love. ரொம்பவே டேஸ்டான rava paniyaram ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பணியாரம் செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ கிட்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்காங்க, ஸ்கூல் லீவில் ஏதாவது செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால் நம்ம ஈஸியாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு இந்த snacks ஈஸியாக வீட்டில் செஞ்சு கொடுத்துடலாம். இது செய்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். rava மட்டும் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சு ஈஸியாக கையில் கொடுத்துடலாம். நல்லா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போது பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு rava எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்லேயே நம்ம எல்லா பொருளும் எடுத்துக்கலாம். ஒன்றே கால் கப்பு மைதா சேர்த்துக்கலாம். நீங்கள் மைதா வேண்டான்னு நினச்சிங்கன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம், நல்லா வரும். இப்போ நான் ஒன்றே கால் கப்பு மைதா, அப்புறம் ஒரு கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் இருந்தால் கூட தட்டி சேர்த்துக்கலாம், பொடி இல்லைனாலும் ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி அளவாகவே சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியானால் நம்மளுக்கு வராது, பணியாரம் வராது. அதனால் இந்த இதுக்கு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இது வந்து ஊறணுங்க. ஒரு கால் மணி நேரம் போல் ஊறணும். கால் மணி நேரம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊறுனா நம்மளுக்கு நல்லா பணியாரம் புசு புசுன்னு எலும்பி வரும். இப்படி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இது ரொம்பவே ஸ்வீட்டாக நல்லா இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம ஒரு ஓரமாக ஒரு கால் மணி நேரம் வச்சிடலாம். நல்லா அந்த rava ஊறணும். rava ஜீனி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஊறட்டும். அப்புறமா நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி இருந்துச்சு. கொஞ்சம் கட்டியாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நம்மளுக்கு பணியாரம் ஒரு மாதிரி வலுவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த இந்த மாதிரி ஊற்றுற மாதிரி இருக்கிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொன்றா இப்படி ஊற்றிக்கோங்க. சின்ன கரண்டியில் ஊற்றினாலே நம்மளுக்கு நல்லா புசு புசுன்னு வரும். பெரிய கரண்டினா அப்புறம் ரொம்ப பெருசாயிரும். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த கரண்டியில் ஊற்றினோடனேயுமே ஒரு ரெண்டு செகண்ட்லேயே நம்மளுக்கு அப்படியே நல்லா பூரி மாதிரி உப்பி வர ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா உப்பிக்கிட்டு நிற்கிது. அப்படியே மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வருங்க. நல்லா ஒரு மாதிரி எலும்பி எலும்பி வரும், திருப்பவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா புசு புசுன்னே இருக்கும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன உடனே எடுத்துருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உள்ளே நல்லா வெந்து வரும். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுக்கு வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பணியாரம் எங்கள் ஊர் பக்கம்லாம் பெரியவங்களுக்கு சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே பண்ணுவாங்க. அது மாதிரி தீபாவளி நேரங்களையும் எந்த ஸ்வீட் பண்ணாலும் இதையும் பண்ணுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.